இன்றைய வசனம் சங்கீதம் 66ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தீயும் தண்ணீரும் எதை குறிக்கிறது என்றால், அன்றாட வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்றோமே பிரச்சனைகளும் போராட்டங்களும் நெருக்கங்களும், அதைத்தான் குறிக்கின்றது. இன்று நீங்கள் என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்கிறது, என்னை சுற்றி இருக்கிறவர்களெல்லாம் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்கிறார்கள், ஆனால் நான் மட்டும் தினமும் அழுது கொண்டும் பயந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா என்று நினைத்து கலங்கி கொண்டிருக்கலாம். என் தேவைகள் மட்டும் சந்திக்கப்படவே இல்லை, என் ஆசைகள் மட்டும் நிறைவேறவே இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கலாம். கலங்காதிருங்கள். தினம் தினம் ஒரு பிரச்சனை. இன்று ஒரு பிரச்சனை முடிந்தால் நாளை இன்னொரு பிரச்சனை. நெருப்பில் நிற்பது போல் என் வாழ்க்கை இருக்கின்றது, என் வாழ்க்கை முழுவதுமே பிரச்சனையாக இருக்கிறது என்று வேதனைப்படுகிறீர்கள் அல்லவா? பயப்படாதீர்கள், கலங்காதீர்கள், அழாதீர்கள். இனி செழிப்பை காணப்போகிறீர்கள். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்து விட்டீர்கள். இனி செழிப்பை காணப்போகிறீர்கள். கர்த்தர் உங்களை செழிப்பான இடத்தில் வைக்கப் போகிறார். ஒரு முறை சாத்தான் பரிசுத்தவான்களை அழிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து இயற்கையிடம் சென்று முறையிட்டான். இயற்கையோ, சரி நான் அழிக்கின்றேன் என்றது. அதனால் இயற்கையானது சூரியனிடம் சென்று, சூரியனே, இந்த பரிசுத்தவான்களை சுட்டெரித்து அழித்துவிடு என்றது. அப்பொழுது சூரியன், ஏற்கனவே யோசுவா என்ற ஒரு பரிசுத்தவான் என்னை அசையாமல் ஆடாமல் வானத்தில் ஒரு நாள் முழுவதும் நிற்க வைத்து விட்டான். ஆதலால் பரிசுத்தமான மனிதனை என்னால் ஏதும் செய்ய முடியாது என்றது. இயற்கை கடலிடம் சென்று, கடலே, நீயாவது இந்த பரிசுத்தவான்களை அழித்துவிடக் கூடாதா என்றது. அப்பொழுது அது, என்னால் முடியாது. ஏற்கனவே மோசே என்ற ஒரு பரிசுத்தவான் சாதாரண ஒரு கோலை வைத்துக்கொண்டு என்னை இரண்டாக பிளந்ததை நான் இன்னும் மறக்கவில்லை. அவர்கள் வழிபடும் இயேசுநாதர், இரையாதே, அமைதலாயிரு என ஒரு முறை என்னை அதட்டி அமைதியாக்கி என் மீது நடந்து போனது போதாதென்று பேதுரு என்ற தன் சீஷனையும் கூட என் மேல் நடக்க செய்து என் கொட்டத்தை அடக்கியது எனக்கு இன்னும் மறக்கவில்லை. தேவ மனுஷனுக்கு விரோதமாக என்னால் செயல்பட முடியாது என்றது.
வேதனையோடு நெருப்பிடம் சென்ற இயற்கை, நெருப்பே, உன் எரிக்கும் சக்தியால் இந்த பரிசுத்தவான்களை அழிக்கக்கூடாதா என்றது. அப்படிதான் ஒருமுறை சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகா என்ற 3 பரிசுத்தவான்களை அழிக்க நினைத்தேன். ஆனால் என் நெருப்பு வாசனை கூட அவர்கள் மேல் வீசவில்லை. அன்றிலிருந்து பரிசுத்தவான்களை கண்டாலே எனக்கே ஒரு பயம்தான் என்றது. இயற்கை மிகுந்த வேதனையோடு மழையிடம் சென்று, மழையே, நீயாவது பரிசுத்தவான்களை அழிக்கக்கூடாதா? எனக்கு உதவி செய்யக்கூடாதா என்றது. அதற்கு மழை, ஒருமுறை இஸ்ரவேல் தேசத்திற்கு மழையே பெய்யாமல் இருந்து கடும் பஞ்சத்தை உண்டாக்கினேன். ஆனால் எலியா என்ற ஒரு பரிசுத்தவான் உள்ளங்கை மேகத்தில் என்னை கொண்டு வந்து வெள்ளத்தையே உண்டாக்கிவிட்டார். பரிசுத்தவான்களை என்னால் ஏதும் செய்ய முடியாது என்றது. அப்பொழுது இயற்கை மிகுந்த கோபம் கொண்டு, பரிசுத்தவான்களை அழிக்க வேறு எந்த வழியும் இல்லையா? அவர்களை அழிக்க முடியவே முடியாதா என்றது. அப்போது சிருஷ்டிகள் யாவும் பரிசுத்தவானை அசைக்கவும் அழிக்கவும் ஒரு நாளும் முடியவே முடியாது. மாறாக அவன் இயேசு என்ற நாமத்தை கொண்டு நம்மையே அசைத்து விடுவான் என்றன. சேனைகளின் தேவனாகிய கர்த்தரையே முழு மனதார விசுவாசித்து அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிந்து வாழ்ந்து வரும் பரிசுத்தவான்களை இயற்கையாலும் சாத்தானாலும் எந்த சக்தியாலும் அசைக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இந்த பூமியிலே அக்கினியோடும் வெள்ளத்தோடும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் சென்று சேரப்போகும் இடத்தில் ஏராளம் செழிப்பு இருக்கிறது. தளர்வின்றி தொடர்ந்து முன்னேறி செல்ல இந்த 3 விஷயத்தை கருத்தில் கொள்ளுங்கள். ஒன்று, உங்களோடே கூட மற்றவர்களும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். 2, செல்லுகிற பாதையை விட சேருகிற இடத்தின் மீது கவனத்தை செலுத்துங்கள். 3, சேர வேண்டிய இலக்கிற்கு உங்களை கூட்டிச் செல்ல நிச்சயமாகவே தேவன் போதுமான திறனுள்ளவராயிருக்கிறார். நம் பயணம் கரடு முரடானதுதான். நம் இறுதி இலக்கோ சீரும் சிறப்புமாக இருக்கும். கேளுங்கள் தரப்படும் என்று அவர் வாக்களித்திருக்கிறார். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். அநேகம் பேர் கர்த்தரிடத்திலே முழங்கால் படியிட்டு கேட்காததினால்தான் பெற்றுக்கொள்கிறதில்லை.
சிறு தேவையாயிருந்தாலும் சரி, பெரிய தேவையாயிருந்தாலும் சரி, அதை கர்த்தரிடத்தில் கேளுங்கள். நிச்சயமாகவே நீங்கள் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்கிறதற்கும் மேலாக அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அக்ஷாளுக்கு தகப்பனாகிய காலேப் வறட்சியான நிலங்களை முன்பு கொடுத்திருந்தார். வறட்சியான நிலத்தினால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. தகப்பன் தனக்கு வறட்சியான நிலத்தை தந்துவிட்டாரே என்று அவள் ஒருவேளை மனம் கசந்து இருந்திருக்க கூடும். அந்த கசப்பை அவள் தன் மனதிற்குள்ளே பூட்டி வைத்து குமுறிக் கொண்டிருக்கவில்லை. அவள் தன் மனதுருக்கத்தின் தகப்பனை அறிந்திருந்தாள். தன் தகப்பனிடம் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கேட்கும்போது அவர் தனக்கு அப்படியே தந்தருள்வார் என்று விசுவாசித்தாள். அந்த விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் அவள் தகப்பனிடத்தில் கேட்டபோது காலேப் மனதுருகி அவள் வேண்டிக் கொண்டதை கொடுத்தார். தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இன்று நீங்கள் வறட்சியான பாதையிலே நடந்து கொண்டிருக்கலாம். கடன் பிரச்சனை என்னை வாட்டுகிறது, வருமானம் போதவில்லை என்று தவித்துக் கொண்டிருக்கலாம். அல்லது போதுமான ஆரோக்கியம் சரீரத்திற்கு இல்லாததினால் குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய முடியாமல் வறண்டு போனேனே என்று துயரத்தோடு நடைபோட்டு கொண்டிருக்கலாம். கவலைப்படாதேங்கள். வறண்ட நிலத்தை செழிப்பான நிலமாய் மாற்றக்கூடிய கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவர் உங்கள் வறட்சியை மாற்றி செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் தருவார். இஸ்ரவேல் ஜனங்கள் ஒருமுறை தண்ணீரை கடக்க வேண்டியதாயிற்று. அதுதான் யோர்தான் நதி. யோர்தான் நதியிலே அறுப்பு காலம் மட்டும் வெள்ளம் கரைபுரண்டு ஓடும். கால் வைக்கிறவர்களை வாரி கொண்டு போய்விடும். அது மரண நதி என்றும் அழைக்கப்பட்டது. இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த நதியை கடப்பதற்கு என்ன செய்தார்கள் தெரியுமா? உடன்படிக்கை பெட்டியை சுமந்த ஆசாரியர்களை அந்த தண்ணீரில் கால் மிதிக்க செய்தார்கள். அப்போது அந்த தண்ணீர் பின்னிட்டு திரும்பியது. தண்ணீர் பின்புறமாக திரும்பி நிற்கிற காட்சியை மனக்கண்களிலே பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் கம்பீரமாக யோர்தானின் வழியாக நடந்து வந்தார்கள். இன்று உபத்திரவங்களும் நிந்தைகளுமாகிய தண்ணீர் உங்கள் வாழ்வில் அலைமோதுகிறதா? வேதம் சொல்கிறது, ஆண்டவர் உங்களுக்கு துன்பத்தின் அப்பத்தையும் உபத்திரவத்தின் தண்ணீரையும் கொடுத்தாலும் உன் போதகர்கள் இனி ஒருபோதும் மறைந்திருக்க மாட்டார்கள். உன் கண்கள் உன் போதகர்களை காணும். நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும்.
இன்னொரு தண்ணீர், அது எலியாவும் எலிசாவும் கடக்க வேண்டியிருந்த தண்ணீர். அதை அவர்கள் கடப்பதற்கு எலியா சால்வையை முறுக்கி தண்ணீரில் அடிக்க வேண்டியதாயிற்று. அப்படி அடித்தபோது யோர்தான் இரண்டாக பிரிந்தது. ஆம், அந்த சால்வை ஆவியின் வரத்தையும் வல்லமையையும் வெளிக்காட்டுகிறது. போராட்டமான தண்ணீரை கடப்பதற்கு பரிசுத்த ஆவியின் வல்லமை உங்களுக்கு மிகவும் அவசியம். தேவ பிள்ளைகளே, வாழ்க்கையின் தண்ணீர்கள் உங்கள் மேல் புரளுவதில்லை. போராட்டத்தின் தண்ணீர்கள் உங்களை மேற்கொள்வதில்லை. கர்த்தர் உங்களோடு வருகிறார். ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம். அப்பா, நாங்கள் கடந்து செல்லும் இந்த பாதையில் கற்களும் முட்களும் இருக்கிறதையா, கண்ணீரும் கவலைகளும் இருக்கிறதையா, நிந்தைகளும் அவமானங்களும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் மன வேதனைகளும் இருக்கிறதையா. தகப்பனே, நாங்கள் கடந்து செல்லும் இந்த கடினமான பாதையில் நீரே எங்கள் கைகளை பிடித்து நடத்துவீராக. நாங்கள் கடந்து போகும் இந்த கடினமான பாதையில் சில வேளை மனம் தளர்ந்து போகிறது, சோர்ந்து போகிறது. தகப்பனே, நீரே உமது நம்பிக்கையின் நீரூற்றை தாரும், சத்துவத்தை தாரும், எங்களை வழி நடத்தும். நாங்கள் எப்படி நடக்க வேண்டும், எங்கு நடக்க வேண்டும் என்பதை காட்டும். தகப்பனே, உம்மையன்றி எங்களுக்கு வேறு யாரும் இல்லை. எங்களை தேற்றுவார் யாரும் இல்லை, கரம் பிடிப்பார் யாரும் இல்லை, உயர்த்துவார் யாரும் இல்லை. நீர் ஒருவரே எங்களுக்கு தெய்வம். நீர் ஒருவரே எங்களுக்கு தாயும் தந்தையும் அனைத்தும். நீர் செய்யாமல் யார் செய்வார்? நீர் பாராமல் யார் பார்ப்பார்? தகப்பனே, எங்களுக்கு இரங்கும். இதோ இதை கேட்டுக்கொண்டிருக்கும் மக்களை பார். அப்பா, தனது கஷ்டத்தை தனக்குள்ளே பூட்டி வைத்துக்கொண்டு உம்மிடம் குமுறிக் கொண்டிருக்கிறார்கள். உம்மையன்றி அவர்களுக்கு வேறு யாரும் இல்லை. இவர்களின் கண்ணீரை எப்போது துடைப்பீர்? இவர்கள் வேதனையை எப்போது எடுத்து போடுவீர்? சீக்கிரமாய் இறங்கும் தகப்பனே. தனது வாழ்க்கையைப் போல எதிரிக்கும் இந்த வாழ்க்கை வரக்கூடாது என்று நினைத்து தனக்குள்ளே ஆறுதல் தேடிக் கொண்டிருக்கிறார்கள். யாரிடம் சொல்வது? சொல்லவும் முடியவில்லை, மெல்லவும் முடியவில்லை என்று எங்கேயாவது ஆறுதல் தேடிக் கொண்டிருக்கிறார்கள். நீரே இவர்கள் துன்பங்களை துடைத்து இவர்களுக்கு தாயும் தகப்பனாயிருந்து அரவணைத்து கொள்ளும் தகப்பனே. இந்த உலக மக்கள் அனைவருக்கும் இரங்கும். அனைவரும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும். எந்த இழப்புகளையுமே சந்திக்காமல், எந்த வேதனைகளையுமே பார்க்காமல் அனைவரும் ஒற்றுமையுடனும் அன்புடனும் உமது பிள்ளையாக வாழ நீரே கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.